ஃபோனில் சேவல் நல்லா கண்டிஷனோடு விட்டுட்டு வெளியே போய்ட்டு எங்கே வந்தாலும் திடீர்னு பார்த்தா சேவல்லாம் செத்துடுது ஒரு சில சேவல்லாம் இதுக்கு ஏன் என்ன ரீசன் என்னான்னு பார்த்து நம்மளே யோசிப்போம் யோசிப்பேன்றதை விட ரொம்ப நொந்து போயிடுவோம் உடஞ்சு போயிடுவோம் ஏன்னா ரொம்ப நம்ம ரொம்ப விரும்பி விரும்பி அந்த சேவலை வச்சிருப்போம் ஆனால் அந்தமாதிரி சேவலுக்கு தான் அது மாதிரிலாம் நடக்கும் ஒருவேளை பாம்பு எதாவது கடிச்சிருக்கா இல்லை விஷப்பூச்சி எதாவது கடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய நம்ம திங்க் பண்ணி பார்த்தாலும் அதுக்கான பதில் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது அதுக்கப்புறமா தான் நம்ம எதாவது எதிர்த்தால் கண்ணில் பார்க்கும்போது தான் நம்ம கண் எதிலே வந்து திடீர்னு எகிரி துளிச்சு கீழே விழுந்து செத்து போய்டும் இது ஏன் நடக்குது இதுக்கு பேர் என்னென்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் முழுசாக பார்த்துருவோம் அதுபோல் இது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் வந்துட்ட உடனே நீங்கள் பார்த்துட்டா அது ஒரு பத்து செகண்ட் ஒரு பாஞ்சு செகண்டுக்குள்ளே பண்ண வேண்டிய விஷயங்கள் அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் முழுசாக பார்த்துருவோம் அதையும் தாண்டி இதெல்லாம் வந்து இப்போ ஃபூண்டுக்குள்ளே ஏதாவது நம்ம வீட்டில் நடந்தால் கூட பரவாயில்ல இப்போ இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டா நிறைய சேவலுங்க காலத்தில் இருக்குது இது கையில் தான் நிற்குது திடீர்னு பார்த்தா கீழே விழுந்துருது காரணம் இந்த ஹார்ட் அட்டாக் தான் ஸோ இது ஏன் வருது இப்போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழுசாக நல்ல ஒரு தெளிவான ஒரு விளக்கம் இந்த வீடியோவில் பார்த்துருவோம் அதுக்கு முன்னே உங்கள் ஒரு கேள்வி தான் இதுபோல் சேவலுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்தவுடனே நீங்கள் அதை சேவல் எடுத்து ரெடி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு ரெடி பண்ணியிருந்தால் உங்கள் பேர் உங்கள் ஊர் உங்கள் பார்ட்டி நேம் உங்களுடைய சோக்கு அனுபவத்தை நம்ம சேனலுடைய வீடியோ பதிவில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் பதிவிடுங்க சரிங்களா ஹாய் ஆய்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் வீடியோ இன்ட்ரோவில் பண்ண மாதிரி தான் சேவல் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு எகிரிகுதிச்சு செத்து போயிடுது அந்த மாதிரி கன்டென்ட்டுக்கு நம்ம தான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ போகணும்னு நினைக்கிறேன் ஸோ முழுசாக பாருங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக இனிமேல் வரும் காலங்களில் இந்த வீடியோ வந்து எல்லாேருக்கும் பயன்படும் நினைக்கிறேன் இதுக்கு காரணம் நம்ம தான் சொல்லுவேன் நம்மளையும் சேர்த்து நம்மளுடைய சூழ்நிலைகள் எல்லாமே கெட்டு போயிடுச்சுல்ல உணவுலேருந்து ஏன்னா இப்போ இயற்கை இயற்கைன்னு சொல்லிட்டு இயற்கையிலையும் ரொம்ப அழிவுகள் அதிகமாக இருக்குது ஸோ அதுவும் ஒரு ரீசன் தான் ஸோ என்ன எப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பார்த்துருவோம் வீடியோக்கு போகிறதும்னு நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க கூடவே பெல்லைக்கன் அதை அழுத்திக்கங்க ஏன்னா நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும் அதுபோல் நம்ம சேனல் சந்தோஷ்மணி சேவல் கலை அப்புறம் சேவலுலகம் இந்த ரெண்டு சேனலுக்கும் பத்துக்கு நீங்கள் எவ்வளோ மதிப்பெண் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஒரு அன்பான ஒரு கருத்துக்களை வந்து பதிவிடலாம் சரிங்களா பொதுவாக இந்த மாதிரி சேவலங்களாம் ஐ மீன் இந்த மாதிரி சேவல்கிறதை விட ஒரு சில சேவலுக்கு மட்டும் ஹார்ட் அட்டாக் வந்து சீக்கிரம் வந்தது காரணம் அதுக்கு நம்ம சின்ன வயசுலேயே ரொம்ப சீக்கம் வந்ததால் நமக்கு அது போகிற இன்ஜெக்ஷனுடைய டோசேஜ் சம்டைம் அந்த டைமில் ஐ மீன் நோய் வாய்ப்பட்ட தருணத்தில் நம்ம போகிற டோசேஜ் வந்து அந்த சீக்கையோ வேறு ஏதோ அந்த சளியோ ஏதோ ஒரு ஒன்று ரெடி பண்ணிவிடும் ஆனால் அதுதான் பிற்காலத்தில் வந்து சேவலுக்கு வந்து அந்த ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு காரணம் ஓகேங்களா ஸோ அதனால் கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் மெடிஷன் வந்து ரொம்பவே யூஸ் பண்ணக்கூடாது முடிஞ்ச அளவுக்கு எல்லா நோய்க்குமே வந்து இயற்கை தான் பண்ணணும் நான் சொல்லுவேன் ஆனால் நானே மாறி ஏன்னா அளவுக்கு எல்லாமே இயற்கையில் எல்லாமே வந்து கலப்படம் ஆகிடுச்சி மண்ணுலேயும் கலப்படம் ஆயிடுச்சு அதனால் இப்போ எதுவுமே இயற்கையே நம்ம அதுதான் பர்ஃபெக்ட்டு நூறு சதவீதம் நல்லதுன்னு சொல்ல முடியல ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாமே மாறிடுச்சு ஸோ அதனால் இப்போ எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் நூற்றில் பார்த்தா ஒரு எண்பது பர்சன்டேஜ் எல்லாருமே வந்து இன்ஜெக்ஷன் இங்கிலீஷ் மெடிசன்லாம் ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க சேவை சோக்கில் அதுபோல் மனுஷனும் நம்மளும் தான் யூஸ் பண்ணுறோம் அதனால் நம்ம போகிற டோசேஜ் பார்த்தோன்னா கொஞ்சம் இப்போ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் நான் சொல்லுவேன் நீங்கள் அந்த பாயிண்ட் ஃபைவ் எம்எல்லேயும் கொஞ்சம் கம்மியாக போகிறோம் த்ரீ பாயிண்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இல்லை பாயிண்ட் ஃபோர் அந்த லெவலில் யூஸ் பண்ணுங்கள் கொஞ்சம் ரெண்டு மூணு நாட்கள் ஆகும் சப்போஸ் நம்ம ஹெவியாக டோசேஜ் போட்டு சேவலுக்கு வந்து ஃபஸ்ட் டைமாக போடும்போது உள்ள அக்செப்ட் பண்ணிச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணணுன்னா அந்த டோசேஜை விட கம்மியாக போட்டால் அது கண்டிப்பாக கேட்காது ஸோ நெக்ஸ்ட் டைம் வரும்போது அந்த டோசேஜ் லெவல் போடணும் இல்லை அந்த விட அதிகமாக போட்டால் தான் அந்த சேவலுக்கு வந்து கேட்கும் ஸோ இதுவும் ஒரு ரீசன் சொல்ல வரேன் யார் ஏன்னா நம்ம வாடிலே இந்த மாதிரி ஒரு கதர் ஒரு சேவல் இருந்துச்சு ரெண்டு பாயிண்ட் பண்ணது அப்புறம் கொஞ்சம் குர்த்தாச்சின்னு சொல்லிட்டு வச்சுருந்தோம் அது கொஞ்சம் லைட்டாக நல்லா நோட் பண்ணுங்கள் அந்த குர்த்தாட்ச சொல்கிற சேவலை வந்து நாங்கள் மண்ணில் ரிங்கு போட்டு வச்சுட்டு இருந்தோம் ஸோ சீக்காயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜெக்ஷன் பண்ணி ஓலுக்கு சீக்கெலாம் சரியாகி ஒரு மூணு நாள் இருந்தது மூணு நாள் இருந்தது பிறகு என்ன பண்ணும் இந்த இரும்பு கேட் இரும்பு கூனில் விட்டோம் விட்டு ஒரு ரெண்டு நாள் அப்படியே இருந்தது திடீர்னு பார்த்தா ஒரு மதியம் ஒரு ரெண்டு மூணு மணிலாம் அப்படியே எகிரி குதிச்சு செத்து போச்சு சொல்லிட்டு இன்னொருமே ரொம்ப கஷ்டமாகிடும் ஏன் நான் எந்த நிகழ்வில் சொன்னோன்னா அதுபோல் சேவல் வந்து திடீர்னு சடனாக கூலிங்காக இருக்கிற சேவல் எடுத்து நம்ம ஊரில் போடும்போது ஆல்ரெடி இரும்பு ரொம்ப ஹீட் எடுத்துரும் சேவலுமே ரொம்ப ஹீட்டு ஏறி நம்ம இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோம் எல்லாமே சேர்த்து ரொம்ப ஹீட் ஆகி கொடுத்துச்சுன்னா அந்த இடத்துலையும் ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ்லேயே அது ஹீட்டில் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு ஸோ அதுபோல் ஹீட் ரொம்பவும் சேவலை வந்து இரும்பு கூட்டிலேயே வச்சுக்காதீங்க ரொம்ப ஹீட்டாகவே வச்சுக்காதிங்க சரிங்களா அந்த ஃபஸ்ட்டு ரீசன் இன்ஜெக்ஷன் தோசேஜை விட இந்த ஹீட்டாக இருக்கிற ரீசன் தான் வந்து ரொம்ப இப்போது ஹார்ட் அட்டாக் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அதனால் என்னுடைய அனுபவத்தில் நம்ம வாடியில் இதுபோல் நாலஞ்சு சேவல் போனது பிறகு தான் நான் இந்த வீடியோவை போடணும்னு சொல்லிட்டு இருந்தேன் இருந்தாலும் இன்ஸ்டாகிராமில் பார்த்தா களத்தில் நல்லா பறந்துக்கிற சேவல் திடீர்னு அப்படியே கீழே விழுந்து இறந்துடுது அதனால் இதுக்கு ஒரு விழிப்புணர்வாக நம்ம ஒரு வீடியோ போடணுன்னு நினச்சி தான் போடுறேன் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள் ஓகேங்களா இப்போ ஹீட்டு அதுக்கப்புறமா டோசேஜ் டோசேஜ்னால் சாதா நம்ம ஏதோ ஒரு நோய்க்கு வந்து யூஸ் பண்ணுற மெடிசனில் டோசேஜ் அதிகமாக போட்டால் இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்துட்டு ஓகே இன்னும் ஒரு ரீசன் இருக்குது இந்த தயாரில் வந்து பார்த்தா அந்த ஸ்டெராய்டு போடுவாங்க சேவலுக்கு அந்த சேவலுக்கு எவ்வளோ உள்ள வாங்கினாலும் ப்ளட்டு வெளியே வராது சேவலை பார்த்தோன்னா ஒன்றுமே இல்லாமல் இருக்கும் ஆனால் அப்படியே எவ்வளோ ஆப்போசிட்டாக இது பண்ணாலும் இந்த ஸ்டெராய்டு போட்டு சேவலுக்கு பார்த்தா ப்ளட்டே வராது காமிச்சும் காமிச்சிக்காது அது வேலை ஐ மீன் இன்ஜெக்ஷன் பண்ண சேவல் பார்த்தோன்னா நல்லா தெரியும் மூஞ்சி பார்த்தா ரத்த ஓட்டம் இல்லாமல் லைட்டாக வெளியிருந்த முகத்தில் இருக்கும் அந்த மாதிரி இன்ஜெக்ஷன் பார்த்த ஐ மீன் ஸ்டெராய்டு வச்ச சேவலை பார்த்தா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஸோ அந்த மாதிரி சேவலுக்கெலாம் அது ஏதோ அந்த நேரத்தில் அந்த காலத்தில் ஏதாவது வின் பண்ணி எடுத்துரும் வின் பண்ணி எடுத்துரும் ஆனால் அந்த சேவல் பார்த்தா ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் கழிச்சு கண்டிப்பாக பாதிப்பு அதிகமாக வரும் சேவலை இறக்க முழு முழு காரணமும் அந்த நம்ம அடித்த ஸ்டெராய்டு தான் இருக்கும் இந்த மூணு காரணங்களால் தான் அதிகமாக சேவலுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வருது ஸோ வந்து உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அளவுக்கு சேவலை இது வந்து ஜஸ்ட் இந்த என்னோ ஒரு மணி நேரம் ஆரம்ப பண்ணுற வேலைனால ஒரு பத்து செகண்ட் இல்லைனா மிஞ்சி மிஞ்சி பண்ணால் ஒரு முப்பது நாற்பது செகண்ட்ஸுக்குள்ளே பண்ணக்கூடிய வேலை தான் இது போல் துடிக்கி நீங்கள் பார்த்துட்டு டக்குன்னு போய் சேவலை கையில் எடுத்து உடனே சேவலை ஃபுல்லாக நெஞ்சில் புஷ் பண்ணுங்கள் உங்களால் புஷ் பண்ண வரைக்கும் ஒரு பத்து செகண்ட் பஞ்சு செகண்ட் வரைக்கும் புஷ் பண்ணுங்கள் உடனே சேவலை ஃபுல்லாக பாருங்கள் தொடையில் பாருங்கள் நெஞ்சில் கைப்பாருங்க ரெக்கையில் கைப்பாருங்க நல்லா கழுத்தில் நல்லா இது பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நெஞ்சில் புஷ் பண்ணிட்டே இருங்க கொஞ்சம் ஓளவுக்கு சேவல் நின்றும் நீங்கள் நிற்க அப்படியே ஒரு மாதிரி துடிக்கிற அளவுக்கு குறைஞ்ச உடனே கொஞ்சம் சேவலை லைட்டாக ஒருவே ஒரு அரை எம்எல் லைட்டை தண்ணி கொடுத்துட்டு திருப்பியும் லைட்டை கை பாருங்க ஸோ முடிஞ்சளவுக்கு ஒரு நாலு டைம் இந்த மாதிரி ஒரு ஒரு முப்பது செகண்ட்ஸ் நாற்பது செகண்ட்ஸ் கழிச்சு கழித்து தண்ணி பாருங்கள் ஏன்னா நாங்கள் இது போல் தான் ஒரு சேவலை வந்து ரெடி பண்ணோம் அதுபோல் ஃபஸ்ட் டைம் அந்த சேவலுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந் அந்த நாள்லேருந்தே சேவலுக்கு எல்லாமே வந்து தண்ணி கொடுத்தாலும் சரி ஃபுட்டு கொடுத்தாலும் சரி எல்லாத்துலேயும் இந்த மஞ்சள் முடக்கத்தான் சாறு இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து கொடுக்கலாம் அதுபோல் நம்ம பழைய சேனலை வருஷத்துக்கு ஒரு முறை சேவல்களுக்கு வந்து இந்த ஒரு பதினேழு தழை இல்லை பன்னெண்டு தழ சொல்லிட்டு கொடு கொடுக்க சொல்லியிருப்பேன் அந்த வீடியோ ஒன்றா நான் அந்த வீடியோவில் லிங்க்கில் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறப்ப பாருங்கள் அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தாவே அந்த மாதிரி சேவல்களுக்கு வந்து நல்லா நோய் எதிர்த்திறன் அதிகமாக இருக்கும் அதுக்கு தான் சொன்னால் நீங்கள் ப்ரீட்லாம் பண்ணும்போது சேவல்களுக்கு வந்து இந்த செம்பருத்தி மகரந்தம் ஓரிதல் தழை அப்புறம் நீர்முனி வெதை இதெல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த பட்டை லவத்தில் கொஞ்சம் கொடுத்துனாவே அதுக்கு நல்லா வீரியம் அதிகமாக இருக்கும் ஸோ அதுபோல் இன்னொரு பாயிண்ட் சொல்ல மாதிரி நீங்கள் ப்ரீடிங் போகிற சேவல்கிட்ட ஒரு ரெண்டு மூணு பொட்டைங்களை போட்டாலும் அது என்ன பண்ணால் அந்த ப்ரீடை முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் திடீர்ன்னா அதுக்கும் இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வர வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது இந்த உணவு முறையில் நல்லா இயற்கை முறையில் அந்த மஞ்சள் எப்பவுமே நீங்கள் எப்போ வச்சாலும் சரி மஞ்சளை நீங்கள் இது பண்ணுறேங்க சப்போஸ் நான் சொல்லக்கூடிய அந்த வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணக்கூடிய இயற்கை முறைத்துல உங்களுக்கு அந்த தழலால்னா மாதத்துக்கு ஒரு டைம் ஆகுது இந்த குப்பை மீனி ஓகேங்களா முடக்கத்தான் பப்பாளி இந்த மூணுமே போதும் வேறு எதுவும் தேவையில்லை நல்லா இதனுடைய சாரை எடுத்து அது கூட மஞ்சள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து அதுக்கு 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 மேலே மாவு நீங்கள் கொடுக்கக்கூடிய மாவை போட்டு நல்லா பிசைஞ்சு சேவலுக்கு கொடுத்துட்டு வந்தாவே இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் குறைவாகிடும் சரிங்களா ஏன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனிமேல் வந்து இந்த மாதிரி சேவலுக்கு வந்து அதிகமாக இறக்கிறத பார்ப்போம்னு நினைக்கிறேன் ஏன்னா இது எல்லாமே உடனே நடக்கக்கூடியதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புக்குள்ளே இந்த இயற்கையுடைய அழிவுகளை நம்ம உடம்புக்குள்ளே ஏற்று தான் அதுக்கான ரிசல்ட்டு தான் இந்த மாதிரி ஒரு ஒரு பீரியட்ஸில் வந்து கொடுக்கும் ஸோ அதனால் நீங்கள் இப்போ இருந்தே ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும் சரிங்களா வீடியோவை உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள்